அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ணல் நபியின் பொன்மொழியே, இதை அழகாய் உணர்வாய் பெண்மணியே. அண்ணல் நபியின் பொன்மொழியே, இதை அழகாய் உணர்வாய் பெண்மணியே. வண்ணமிகு தீன் குலத்தின் கண்மணியே, வண்ணமிகு தீன் குலத்தின் கண்மணியே, கண்மணியே பெண்மணியே, அன்னை பாத்திமாவின் பாதை செல்வாய், அன்னை பாத்திமாவின் பாதை செல்வாய். தினமும் ஐவேளை தொழுதிடுவாய், திருமறை குர்ஆனை ஓதிடுவாய். தினமும் ஐவேளை தொழுதிடுவாய், திருமறை குர்ஆனை ஓதிடுவாய். கனிவுடன் எப்போதும் இருந்திடுவாய், கனிவுடன் எப்போதும் இருந்திடுவாய். கணவனின் சொல் கேட்டு நடந்திடுவாய், கணவனின் சொல் கேட்டு நடந்திடுவாய். இனிதாய் பெற்றோரை மதித்திடுவாய். இதமா நலமாக வாழ்வாயம்மா, இதமாய் நலமாக வாழ்வாயம்மா. அண்ணல் நபியின் பொன்மொழியே, இதை அழகாய் உணர்வாய் பெண்மணியே. அன்பான குழந்தைகளை தீன் வழியில், அன்பான குழந்தைகளை தீன் வழியில் வளர்த்திடுவாய். துன்பம் கண்டாலே அஞ்சாமலே, துன்பம் கண்டாலே அஞ்சாமலே, துணிவோடு நீ என்றும் வாழ்வாயம்மா, துணிவோடு நீ என்றும் வாழ்வாயம்மா. அண்ணல் நபியின் பொன்மொழியே, இதை அழகாய் உணர்வாய் பெண்மணியே. வண்ணமிகு தீன் குலத்தின் கண்மணியே, வண்ணமிகு தீன் குலத்தின் பெண்மணியே, கண்மணியே பெண்மணியே, அன்னை பாத்திமாவின் பாதை செல்வாய், அன்னை பாத்திமாவின் பாதை செல்வாய், அன்னை பாத்திமாவின் பாதை செல்வாய். அருமையான பாடலை நபிமொழிகளை நமக்கு தந்துவிட்டு ஈய மணிஃபா அவர்கள் காலம் சென்று விட்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தந்துள்ளார்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விண்ணையும் மண்ணையும் படைத்து வானம் பூமி மலை, விண்ணையும் மண்ணையும் படைத்து வானம் பூமி மலை இலை ஆறு நாட்களில் படைத்த அகிலத்தாரின் இச்சகனான அல்லாவின் புகழ் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள் அனைவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள் மொழி புலிவானாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்து. அல்ஹம்துலில்லாஹ். புனித மிக்க மெஹராஜின் இரவு பற்றி நாம் பேசினோம். அதில் இன்னும் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மெஹராஜ் இரவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் இரவிலே சென்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு அவன் வழங்கிய அற்புதங்கள் உதாரணம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு அவன் வழங்கிய அற்புதங்கள் உதாரணம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி மூசா நபி அவர்களுக்கு சூனியம் செய்பவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூனியம் செய்பவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் அற்புதத்தை கொடுத்தான். அதுபோன்று ஈசா நபி அவர்களுக்கு மருத்துவத்தில் சிறந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கினான். நபி ஈசா நபி அவர்களுக்கு மருத்துவத்தில் சிறந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கினான். மருத்துவத்தில் ஈசா நபி தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். இப்படியாக ஒவ்வொரு நபிமாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறப்பை வழங்கினான். ஆனால் நம் ஈருலகத் தலைவர் கண்மணி நாயகம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு நபிக்கும் கிடைக்காத ஒரு அற்புதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மெஹராஜ் இரவிலே அற்புதங்களை காட்டினான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை காட்டினான், சொர்க்கத்தை பார்த்தார்கள். நரகத்தை காட்டினான், நரகத்தை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வல்ல ரஹ்மானை சந்தித்தார்கள். அல்லாஹ்வை பார்த்துவிட்டு அவர்கள் புறப்படும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் உங்களின் உம்மத்தினருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மெஹராஜ் இரவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் கொடுத்த பரிசு அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். ஒரு நாள் ஒன்றுக்கு ஐம்பது வக்து தொழுகை சொன்னான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. கடைசியாக ஐந்து ரக்கத்தாக பேச முடிவுபட்டு செய்யப்பட்டு வந்தார்கள். ஆனால் நாம் ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்து வக்து தொழுதால் நமக்கு எழுதப்படும் கணக்கிலே ஐம்பது வக்து எழுதக்கூடியதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ்.
நாம் அல்லாஹ்வின் கட்டளைப்படி இன்று நாம் எப்படி தொழுகின்றோம், எப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து நாம் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக, தொழக்கூடியவர்களாக, எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு நன்றி கடன் பட்டவனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மன்னிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதுமானவனாக இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நமக்கு நண்பர் எம் அனஸ் பாய் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி, நீங்கள் துனியாவை சொல்கின்றீர்கள், இந்த தீனுடைய சொல்கிறீர்கள், ஆனால் தீனுடையும் வேணும் துனியாவும் வேண்டும் என்று ஒரு குறிப்பை அனுப்பியிருக்கிறார் நண்பர் எம் அனஸ் பாய். அவருக்கு இன்று பிறந்த நாள். வாழ்வில் அனைத்தையும் ஏற்க பழகு, வாழ்க்கையில் முழுவதும் சிறக்கும். வாழ்க்கை ஒரு போராட்டம், போராடி வெல்லுங்கள். வாழ்க்கையில் ஏற்றம் வேண்டுமெனில் மாற்றம் வேண்டும். உளவில்லையே உணவில்லை, உணவில்லையேல் உலகில்லை. தர்மம் தேடிப்போய் செய், தர்மம் தேடிப்போய் செய், உதவி உன்னை நாடியவருக்கு செய். தர்மம் தேடிப்போய் செய், உதவி உன்னை நாடியவருக்கு செய். கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை இருக்காது. கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை இருக்காது. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக் கொள். வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக் கொள். நல்ல நாள் ஆனந்தம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும். நல்ல நாள் ஆனந்தம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும். நிரந்தரம் இல்லாததை நிரந்தரமாக தேடி அலைவதே வாழ்க்கை. நிரந்தரம் இல்லாததை நிரந்தரமாக தேடி அலைவதே வாழ்க்கை. வாழ்வில் வெற்றி பெற சாதிக்க வேண்டும் என்ற சபதம் இருக்க வேண்டும். வாழ்வில் வெற்றி பெற சாதிக்க வேண்டும் என்ற சபதம் இருக்க வேண்டும். மனிதனாய் வாழ்வதை விட மனிதாபிமானத்தோடு வாழ். விட்டு கொடுக்க மனம் இருந்தால் விட்டு போக மனம் விரும்பாது. விட்டு கொடுக்க மனம் இருந்தால் விட்டு போக மனம் இருக்காது. விட்டு கொடுக்க மனம் இருந்தால் விட்டு போக மனம் விரும்பாது. கோபத்தின் பிறப்பிடம் எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பின் பிறப்பிடம் சோம்பல். கோபத்தின் பிறப்பிடம் எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பின் பிறப்பிடம் சோம்பல். ஆசையை அடை அடக்கி வைத்தால் ஆசையை அடக்கி வைத்தால் ஞானம் பிறக்கும். ஆசையை அடக்கி வைத்தால் ஞானம் பிறக்கும். அவிழ்த்து விட்டால் மானம் பறக்கும் என்று நமக்கு ஒரு துனியாவும் வேணும் தீனும் வேணும் என்று துனியாவை பற்றி ஒரு கருத்துக்களை நண்பர் பிறந்தநாள் கொண்டாட அனஸ் பாய் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவருக்கு ஜஸாக்கல்லாஹர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் அருள்முறையாம் திருக்குர்ஆனுக்கு சென்று விடலாம். சூரத்துல் நிசா நாலிங்கில் நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அநீதி இழைக்கப்பட்டவரை தவிர வார்த்தையில் தீயதை பகிரங்கமாக கூறுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் யாவையும் செவியேற்கிறவனாக நன்கறிந்தவனாக இருக்குகின்றான். செய்யும் நன்மையை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது அதனை மறைத்து கொண்டாலும் அல்லது ஒருவர் உங்களுக்கு செய்ய செய்ததொரு செய்யும் நன்மையை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது அதனை மறைத்து கொண்டாலும் அல்லது ஒருவர் உங்களுக்கு செய்த யாதொரு தீங்கை நீங்கள் மன்னித்து விட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் குற்றங்களை மிக்க மன்னிப்பவனாக தண்டிக்க பேரா பேராற்றலுடையவனாக இருக்குகின்றான். நிச்சயமாக அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் நிராகரித்துவிட்டு இன்னும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் இடையில் பாகுபாடு செய்வதை நாடி தூதர்களில் சிலரை நாம் விசுவாசிப்போம், இன்னும் சிலரை நாம் நிராகரிப்போம் எனவும் கூறி நிராகரிப்பு விசுவாசமாகிய இவற்றிற்கு மத்தியில் ஒரு பாதையை ஏற்படுத்தவும் நாடுகிறார்களே, அத்தகையோர் அவர்கள்தான் உண்மையாகவே நிராகரிப்போராவர். இன்னும் நிராகரிப்போருக்கு நாம் இழிவு தரும் வேதனையையோ தயார்படுத்தியும் வைத்திருக்கின்றோம். மேலும் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் விசுவாசித்து அவர்களில் எவருக்கிடையிலும் பிரிவினை செய்யவில்லையே, அத்தகையோர் அவர்களுக்கு அவருடைய நற்கூலிகளை விரைவில் அல்லாஹ் மறுமையில் கொடுப்பான். இன்னும் அல்லாஹ் மிக்க பிழை பொறுப்போ பிழை பிழை பொறுப்போனாக மிக்க கிருபையுடனாக இருக்குகின்றான். நபியே, வேதத்துடையவர்கள் தாங்கள் விரும்புகின்ற பிரகாரம் வானத்திலிருந்து தங்கள் மீது ஒரு வேதத்தை நீர் இறக்கி வைக்குமாறு உம்மிடம் கேட்கின்றனர். நிச்சயமாக இதைவிட பெரியதொன்றையே மூசாவிடம் அவர்கள் கேட்டார்கள். ஆகவே அல்லாஹ்வை எங்களுக்கு பகிரங்கமாக காண்பிப்பீராக என்று கூறினார்கள். பின்னர் அவர்களின் அநியாயத்தின் காரணமாக அவர்களை பெரும் சப்தம் நெருப்பு வடிவில் தாக்கியது. பின்னர் அவர்களிடம் அத்தாட்சியில் வந்ததன் பின்னும் காளைக்கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டனர். அப்பொழுதும் அதனை நாம் மன்னித்தோம். இன்னும் மூசாவுக்கு தெளிவான சான்றை நாம் கொடுத்தோம். மேலும் அவர்களிடம் உடன்படிக்கை வா வாங்குவதற்காக தூரை சினாய் மலையை அவர்களின் மீது உயர்த்தினோம். அன்றியும் இந்த நகரத்தின் வாயிலில் தலை குனிந்தவர்களாக பிரவேசியுங்கள் என்று நாம் அவர்களுக்கு கூறினோம். மேலும் மீன் வேட்டையாடி சனிக்கிழமையில் நீங்கள் வரம்பு மீறாதீர்கள் என்றும் நாம் அவர்களுக்கு கூறினோம். மீன் வேட்டையாடி சனிக்கிழமையில் நீங்கள் வரம்பு மீறாதீர்கள் என்றும் நாம் அவர்களுக்கு கூறினோம். இன்னும் இவற்றிற்காக உறுதியான வாக்குறுதியையும் நாம் அவரிடம் வாங்கினோம். எனினும் அவர்கள் வாக்குறுதியை மீறிவிட்டனர். வாக்குறுதியை மீறிவிட்டனர்.
ஆகவே அவர்கள் தங்கள் உடன்படிக்கையை முறித்ததன் காரணமாகவும் அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர்கள் நிராகரித்ததாலும் நியாயமின்றி நபிமார்களை கொலை செய்ததாலும் இன்னும் எங்களுடைய இதயங்கள் திரையிடப்பட்டு விட்டன என்று அவர்கள் கூறியதாலும் அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். அது மட்டும் அல்ல, அவர்களுடைய நிராகரிப்பின் காரணமாக அவற்றின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். ஆதலால் அவர்கள் குறைவாகவே இன்றி விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். இன்னும் அவர்களின் நிராகரிப்பின் காரணமாகவும் மரியமின் மீது மாபெரும் அவதூறை அவர்கள் கூறியதாலும் அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். இன்னும் அவர்களின் நிராகரிப்பின் காரணமாகவும் மரியமின் மீது மாபெரும் அவதூறை அவர்கள் கூறியதாலும் அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் மரியமுடைய மகன் ஈசா மசீகை நிச்சயமாக நாங்கள் கொலை செய்துவிட்டோம் என்று அவர்கள் கூறியதன் காரணமாகவும் அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். அவரை அவர்கள் கொல்லவும் இல்லை, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை. எனினும் அவர்களுக்கு ஈசாவின் தோற்றத்தை பெற்ற ஒருவனை ஒப்பாக்கி காண்பிக்கப்பட்டது. இன்னும் நிச்சயமாக இவ்விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கின்றார்களே, அத்தகையோர் அது பற்றி சந்தேகத்திலேயே உள்ளனர். வெறும் யூகத்தை பின்பற்றுவதைத் தவிர அதில் அவர்களுக்கு உண்மையான அறிவு ஆதாரம் கிடையாது. மேலும் உறுதியாக அவர்கள் அவரை கொலை செய்யவே இல்லை. உறுதியாக அவர்கள் அவரை கொலை செய்யவே இல்லை. மாறாக அல்லாஹ் அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான். மாறாக அல்லாஹ் அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான். இன்னும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்கின்றான். வேதத்துடையவர்களிலிருந்து எவரும் அவர் இறப்பதற்கு முன்னதாக திட்டமாக அவரை விசுவாசிக்காமல் இருப்பதில்லை. இன்னும் மறுமை நாளில் அவர்களுக்கு அவர் பாதகமான சாட்சியாளராக இருப்பார். ஆகவே யூதர்களாய் இருந்த அவர்களின் அநியாயத்தின் காரணமாகவும் இன்னும் அவர்கள் அநேகரை அல்லாவின் பாதையை விட்டும் அதில் செல்ல விடாது தடுத்து கொண்டதன் காரணமாகவும் அவர்களுக்கு முன்னர் அனுமதிக்கப்பட்டவைகளில் நல்லவைகளை நாம் அன் அவர்களுக்கு தடுத்து ஹராமாக்கி விட்டோம். வட்டியை அதை விட்டும் அவர்கள் தடுக்கப்பட்டவர்களாய் இருந்தும் அதனை வாங்கி வந்ததன் காரணமாகவும் மனிதர்களின் செல்வங்களை அவர்கள் நியாயமின்றி உண்டு வந்ததன் காரணமாகவும் அவர்களின் இத்தகைய நிராகரிப்போருக்கு துன்புறுத்தும் வேதனையை நாம் தயார் செய்தும் வைத்திருக்கின்றோம். எனினும் நபியே, அவர்களில் கல்வியில் உறுதியுடையோரும் இன்னும் விசுவாசிகளும் உம்மீது இறக்கி வைக்கப்பட்டதையும் உமக்கு முன்னர் இறக்கி வைக்கப்பட்டிருந்ததையும் விசுவாசிக்கிறார்கள். இன்னும் அவர்கள் தொழுகையை முறையாக நிறைவேற்றுபவர்களாகவும் ஜக்காத்தை கொடுப்பவர்களாகவும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசிப்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். அத்தகையோருக்கு மறுமையில் மகாத்தான நற்கூலி நாம் கொடுப்போம். நபியே, நூஹுவுக்கும் அவருக்கு பின் வந்த நபிமார்களுக்கும் நாம் வஹி அறிவித்தவாறே உமக்கும் நிச்சயமாக நாம் வஹி அறிவித்தோம்.
அன்றியும் இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் அன்றியும் இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியவர்களுக்கும் அவருடைய சந்ததிகளுக்கும் ஈசா, அய்யூப், யூனுஸ், ஹாரூன், சுலைமான் ஈசா, அய்யூப், யூனுஸ், ஹாரூன், சுலைமான் முதலியவர்களுக்கும் இவ்வாறே நாம் வஹி அறிவித்தோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் என்னும் வேதத்தை நாம் கொடுத்தோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் என்னும் வேதத்தை நாம் கொடுத்தோம். இன்னும் தூதர்கள் பலரையும் நாம் அனுப்பி அவருடைய சரித்திரங்களையும் முன்னர் நாம் திட்டமாக உமக்கு கூறியிருக்கின்றோம். வேறு தூதர்கள் பலரையும் நாம் அனுப்பியிருக்கின்றோம். எனினும் அவருடைய சரித்திரங்களை நாம் உமக்கு கூறவில்லை. இன்னும் அல்லாஹ் மூசாவுடன் உறுதியாக பேசியும் இருக்கிறான். அல்லாவின் மீது மனிதர்களுக்கு சாதகமாக யாதொரு ஆதாரமும் இல்லாதிருப்பதற்காக இத்தூதர்களுக்கு பின்னரும் தூதர்கள் பலரை சொர்க்கத்தை கொண்டு நன்மராயம் கூறுகின்றவர்களாகவும் நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கின்றவர்களாகவும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். மேலும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தோன், தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்குகின்றான். எனினும் அவன் உமக்கு இறக்கி வைத்த குர்ஆனாகிய இதற்கு அல்லாஹ்வே சாட்சி கூறுகின்றான். அவ்வேதத்தை தன் அறிவு கொண்டே உம்மீது இறக்கி வைத்தான். இதற்கு மலக்குகளும் சாட்சி கூறுகின்றனர். மேலும் சாட்சியால் அல்லாஹ் போதுமானவன். சாட்சியால் அல்லாஹ் போதுமானவன். நிச்சயமாக நிராகரித்து அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தடுத்தார்களே அத்தகையோர் அவர்கள் திட்டமாகவே தூரமான வழிகேடாக வழிகெட்டு விட்டனர். நிச்சயமாக நிராகரித்து அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தடுத்தார்களே அத்தகையோர் அவர்கள் திட்டமாக தூரமான வழிகேடாக வழிகெட்டு விட்டனர். நபியே, நிச்சயமாக நிராகரித்துவிட்டு அநியாயம் செய்தார்களே அத்தகையோர்கள் அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாக இல்லை. நபியே, நிச்சயமாக நிராகரித்துவிட்டு அநியாயம் செய்தார்களே அத்தகையவர்கள் அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாய் இல்லை. என்னும் நேரான வழியில் அவன் அவர்களை செலுத்துபவனாவும் இல்லை. நரகத்தின் வழியைத் தவிர அதில் தான் அவர்கள் நிரந்தரமாக என்றென்றும் தங்கியிருப்பவர்கள். இவ்வாறு செய்வது அல்லாஹ்வுக்கு மிக எளிதாக இருக்கிறது. மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து உண்மையானவற்றுடன் ஒரு தூதர் திட்டமாக உங்களிடம் வந்துவிட்டார். ஆகவே நீங்கள் அவர் கொண்டு வந்ததை விசுவாசியுங்கள். அது உங்களுக்கு மிக்க நன்று. மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து உண்மையானவற்றுடன் ஒரு தூதர் திட்டமாக உங்களிடம் வந்துவிட்டார். ஆகவே நீங்கள் அவர் கொண்டு வந்ததை விசுவாசியுங்கள். அது உங்களுக்கு மிக்க நன்று. நீங்கள் நிராகரித்தும் விட்டால் வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே உரியன. அல்லாஹ்வோ யாவரையும் நன்கறிந்தவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்குகின்றான்.
வேதத்துடையவர்களே வேதத்துடையவர்களே உங்கள் மார்க்கத்தில் நீங்கள் அளவு கடந்து செல்லாதீர்கள். இன்னும் அல்லாவின் மீது உண்மையைத் தவிர வேறெதையும் கூறாதீர்கள். நிச்சயமாக மரியமுடைய மகன் ஈசா நிச்சயமாக மரியமுடைய மகன் ஈசா மசீஹு அல்லாஹ்வுடைய ஒரு தூதரும் அவனுடைய வாக்கும் ஆவார். நிச்சயமாக மரியமுடைய மகன் ஈசா மசீஹு அல்லாஹ்வுடைய ஒரு தூதரும் அவனுடைய வாக்கும் ஆவார். அல்லாஹ் மரியம் மரியமின் பால் அந்த வாக்கானதை போட்டான். மற்ற ஆன்மாக்களைப் போன்று அவரும் அவனிடமிருந்து படைக்கப்பட்ட ஓர் ஆன்மாவே. ஆகவே அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நீங்கள் விசுவாசியுங்கள். இன்னும் வணக்கத்திற்குரிய தெய்வங்கள் மூன்று என்று கூறாதீர்கள். இவ்வாறு கூறுவதை விட்டு விலகிவிடுங்கள். அது உங்களுக்குத்தான் மிக்க நன்று. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் ஒரே நாயன்தான். அவனுக்கு மக்கள் இருப்பதை விட்டும் அவன் மிக பரிசுத்தமானவன். வானங்களில் உள்ளவை மற்றும் பூமியில் உள்ளவை அவனுக்கே உரியன. உங்கள் யாவரின் காரியங்களை பொறுப்பேற்று கொள்ள அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். மசீகும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மலக்குகளும் அல்லாஹ்வுக்கு அடிமையாய் இருப்பதை குறைவாக கொள்ள மாட்டார்கள். எவர்கள் அவனுக்கு வணக்கம் செலுத்திவிட்டும் குறைவாக கருதி கர்வம் கொள்வார்களோ அவர்கள் யாவரையும் மறுமையில் எழுப்பி அவன் தன் பக்கமே ஒன்று திரட்டுவான். எனவே உண்மையாகவே விசுவாசம் கொண்டு நற்கருமங்களையும் செய்கின்றார்களே அத்தகையோர் அவருடைய கூலிகளை அவன் அவர்களுக்கு பூரணமாக அளிப்பான். இன்னும் தன் பேரருளிலிருந்து அவர்களுக்கு அதிகப்படுத்துவான். மேலும் அல்லாவுக்கு அடிமையாய் இருப்பதை குறைவாக கண்டு கருமம் கொண்டார்களே அத்தகையோர் அவர்களை துன்புறுத்தும் வேதனையை கொண்டு அவன் வேதனை செய்வான். அல்லாஹ்வை அன்றி வேறு எவரையும் தங்களுக்கு காரியஸ்தனாகவோ இன்னும் உதவி புரிபவனாக அங்கு அவர்கள் காணமாட்டார்கள். மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து போதுமான சான்று திட்டமாக உங்களிடம் வந்துவிட்டது. இன்னும் தெளிவான பேரொளியையே நாம் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றோம். ஆகவே அல்லாஹ்வை உண்மையாகவே விசுவாசித்து அவனை பலமாக பற்றி பிடித்துக் கொள்கின்றார்களே அத்தகையோர் அவர்களை அவன் தன்னிடமிருந்துள்ள அன்பிலும் பேரருளிலும் பிரவேசிக்கச் செய்வான். அன்றியும் தன் பக்கம் வருவதற்குரிய நேரான வழியிலும் அவர்களை செலுத்துவான்.
கலாலா கலாலா தாய் தகப்பன் பாட்டன். கலாலா தாய் தகப்பன் பாட்டன் பிள்ளை பேரன் ஆகிய வாரிசுகள் இல்லாத சொத்து பற்றி மார்க்க கட்டளையை நபியே அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். கலாலா தாய் தகப்பன் பாட்டன் பிள்ளை பேரன் ஆகிய வாரிசுகள் இல்லாத சொத்து பற்றி மார்க்க கட்டளை நபியே அவர்கள் உம்மிடம் கேட்கின்றார்கள். அதற்கு கலாலா பற்றி அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான் என்று நபியே நீர் கூறுவீராக. எவரேனும் ஒரு மனிதன் இறந்து அவனுக்கு குழந்தை இல்லாது எவரேனும் ஒரு மனிதன் இறந்து அவனுக்கு குழந்தை இல்லாது ஒரு சகோதரி இருந்தால் எவனோ எவரேனும் ஒரு மனிதன் இறந்து அவனுக்கு குழந்தை இல்லாது ஒரு சகோதரி இருந்தால் அவளுக்கு அவன் விற்று சென்ற சொத்தில் பாதி உண்டு. எவரேனும் எவனே எவரேனும் ஒரு மனிதன் இறந்து அவனுக்கு குழந்தை இல்லாது ஒரு சகோதரி இருந்தால் அவளுக்கு அவன் விட்டு சென்ற சொத்தில் பாதி உண்டு. இதற்கு மாறாக ஒரு பெண் இறந்து அவளுக்கு குழந்தை இல்லாதிருந்தால் அவன் அவள் விட்டு சென்றவர்களுக்கு வாரிசு வாரிசு ஆகிவிடுவான். சகோதரிகளான அவர்கள் இரு பெண்களாக இருந்தால் அவர் விட்டு சென்றதில் மூன்றில் இரண்டு பாகங்கள் அவ்விருவருக்கும் உண்டு. அன்றியும் ஆண்களும் பெண்களுமான சகோதரர்களாயிருந்தால் இறந்தவர் விட்டு சென்றதில் ஆணுக்கு பெண்ணுக்கு இருப்பதைப் போல் இரண்டு பங்குண்டு. நீங்கள் வழி தவறாமல் இருப்பதற்காக இவைகளை அல்லாஹ் உங்களுக்கு இவ்வாறு தெளிவாக விவரிக்கின்றான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிகின்றவன். வல்லாஹு பி குல்லி ஷையின் அலீம். வல்லாஹு பி குல்லி ஷையும் அலீம். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கின்ற நன்கறிகின்றவன். நாளிங்கில் நூற்றி எழுபத்தி ஆறு சூரத்துல் நிசா அத்தியாயம் இத்துடன் நிறைவேறுகிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாளைய தினம் சூரத்துல் அல் மாயிதா உணவு நிறைந்த மறவி வசனங்கள் நூற்றி இருபது ருக்குகள் பதினாறு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாளை தினம் சூரத்துல் அல் மாயிதாவை ஆரம்பம் செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால். உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.